ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr.K.Ram Astro360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்த அந்த திருமண வாழ்க்கையில வருத்தம் அப்படிங்கிறது, பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தால் கூட வருத்தம் அப்படிங்கிறது எதனால வருது அப்படிங்கிற விஷயத்தை விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். திருமணம் அப்படிங்கிறது, அதாவது இருமணம் இணைந்து ஒரு மனதோடு வாழக்கூடிய இந்த திருமண வாழ்க்கையில சடங்கு சம்பிரதாய விஷயங்களை சான்றோர்கள் மூலமாக, பெரியவங்களுடைய வாழ்த்துக்கள் மூலமாக, ஆன்றோர்களுடைய ஆசிகள் மூலமாக சரியான முகூர்த்தம் பார்த்து, சரியான நாள் பார்த்து, சரியான நட்சத்திரம் பார்த்து, தலை விதியை கூட ஓரளவு தள்ளி வைக்கக்கூடிய நல்ல திதி பார்த்து பண்ணக்கூடிய இந்த திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதிரியான வருத்தம் அல்லது தேவையில்லாத பிரிவு அல்லது தேவையில்லாத சங்கடம் ஏற்படக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு விதமான காரணங்கள். இருவருக்குமே தேவையில்லாத கர்வம், இருவருக்குமே அதிகபட்ச எதிர்பார்ப்பு, இருவருக்குமே இந்த காலத்துல தன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படிங்கிறத விட பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களை விட நாம நல்ல முறையில் வாழணும், நம்ம சொந்த பந்தங்களுக்கு வேலை, அதாவது சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி நல்ல வாழ்க்கை வாழ்றது அப்படிங்கிறது சந்தோஷம். ஆனால் சொந்த பந்தங்களுக்கு மேலே நாம தான் நல்லா வாழணுங்கிற எதிர்பார்ப்பு, ஆசை அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கான காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட நல்ல முகூர்த்தம் பார்த்து நாள் பார்த்து பண்ணக்கூடிய அந்த திருமணம், மணமகளுடைய கழுத்துல மாங்கல்யம் ஏறக்கூடிய அந்த நேரம் முகூர்த்த நேரமாக இருந்தால் கூட அந்த முகூர்த்த நேரம் முடிவதற்குள்ளாகவே இந்த மாதிரியான முக்கியமான சடங்கு சம்பிரதாயங்களை செய்ய வேண்டிய ஒரு சூழலை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம், பொதுவாகவே 6:45 7:45 வரைக்கும் முகூர்த்தம்னு வைங்களே, நம்ம 7:40 ஆகும் பொழுதுதான் அவசர அவசரமாக மாங்கல்யம் கட்டக்கூடிய, தாலி கட்டக்கூடிய, கெட்டி மேளம் கொட்டக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறோம் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நல்ல நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் அதற்கடுத்து வரக்கூடிய நேரங்களில் இந்த மாதிரியான சடங்கு சம்பிரதாயங்களை செய்யும் பொழுது நம்ம எவ்வளவுதான் வாழ்த்துக்கள் கொடுத்தாலும், எவ்வளவுதான் ஆசீர்வாதங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அந்த ஆசீர்வாதங்களோ வாழ்த்துக்களோ அவங்களுடைய வாழ்க்கைக்கு உதவுறதில்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது நல்ல முகூர்த்த நேரத்தில் திருமணம் பண்ணும் பொழுது அந்த முகூர்த்த நேரத்தில் ஒரு ஆகாதவங்க, நல்லவங்க அப்படின்னு இல்லை, கெட்டவங்களாகவே இருந்தால் கூட அவங்க ஒரு வாழ்த்து கொடுக்கும் பொழுது அந்த வாழ்த்து நல்ல வாழ்த்துக்களாக நமக்கு பரிணமிக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது.
வாயால் சொல்லக்கூடிய அந்த வாழ்த்து உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் உங்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த முகூர்த்த நேரத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இது எல்லாவற்றுக்கும் மேலே முகூர்த்தம் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு 60 62 முகூர்த்தம் சராசரியாக இருந்துட்டு இருந்தால் கூட அந்த 62 முகூர்த்தமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முகூர்த்தமாக அமையாது. அதாவது எல்லா ராசிகளுக்கும் எல்லா லக்னங்களுக்கும் எல்லா நட்சத்திரங்களுக்கும் எல்லா முகூர்த்தமே சாதகமாக இருக்காது, இருக்கவும் முடியாது. ஒரு சில முகூர்த்தங்கள் பாதகமாக இருக்குதுங்கிற விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம நாள் குறிக்கும் பொழுது இந்த வருஷத்திலேயே அல்லது இந்த மாசத்திலேயே மிக மிக நல்ல முகூர்த்தம் அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த முகூர்த்தத்தில் திருமணம் வைக்கக்கூடிய ஒரு வைபவத்தை ஏற்படுத்துகிறோம். ஆனால் அந்த முகூர்த்தம் நல்ல முகூர்த்தம் தான், அந்த மாசத்திலேயே அந்த முகூர்த்தம் தான் மிகப்பெரிய நல்ல முகூர்த்தமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக விஷயமா இருந்துட்டு இருக்கும். அந்த நல்ல முகூர்த்தம் உங்களுடைய ஜாதகத்துக்கு நல்ல முகூர்த்தமா அப்படிங்கிற கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அதுல ஏதாவது ஒரு குறை இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனுஷாலுமே எல்லாருக்குமே நல்லவராக இருக்க முடியாது. அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனுஷாலுக்கும் கெட்டவராக இருக்க முடியாது. அதே மாதிரி தான் முகூர்த்தமும். இருக்கிற முகூர்த்தம் எல்லாமே எல்லா ஜாதகத்துக்கும் நல்ல முகூர்த்தமாக இருக்க முடியாது, எல்லா ஜாதகத்துக்கும் கெட்ட முகூர்த்தமாக இருக்க முடியாது. அந்த கெட்ட விஷயங்களை நட்டம் இல்லாமல் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நன்மையான அல்லது உண்மையான வாழ்க்கையை திருமண பந்தத்தில் மென்மையாக வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் டாக்டர் கே ராம்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.